கடந்த ஒரு மாத காலமாக தொடர்ச்சியாக தமிழக மக்களை அதிர்ச்சிக்கு இந்த கஞ்சா கடத்தல் கும்பல் உள்ளாக்கி இருக்கிறார் ஆனால் நமக்கு தெரியும் எப்பொழுது திமுக ஆட்சிக்கு வந்தார்களோ அப்பொழுதே நம்ம அதிர்ச்சியிலிருந்து இருக்கின்றோம் இப்ப வந்து ஜாஃபர் சாதிக்கு வந்து நமக்கு அதிர்ச்சி கொடுக்கல திமுக வந்த பிறகு நமக்கு தெரியும் நமக்கே சாதாரணமா முகம் சுளிக்கும் அளவுக்கு என்ன தெருவோரத்தில் தேவையில்லாத யாரோ நடமாடுறாங்களே எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் எதற்கு பியர் பாட்டிலோட ஒரு போட்டோ திடீர்னு வருது இதெல்லாம் திடீர்னு பார்க்கணும் ஒரு அரசு பள்ளியினுடைய மாணவ செல்வங்கள் அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தகராறு பண்றாங்க கேட்டாங்க ஒரு பியர் பாட்டில் ஏன் குழந்தைகள் நம்முடைய சகோதரிகள் அவங்க அந்த பியர் குடிப்பதை போன்ற புகைப்படம் பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய அந்த புத்தக பையில தேவையில்லாத விஷயங்கள் இதையெல்லாம் அதிர்ச்சியாக முப்பத்தி மூன்று மாத காலமாக பார்த்துக்கொண்டே இருக்கின்றோம் சாதாரணமாக எல்லாரும் என்ன பேச ஆரம்பிச்சிருக்கேன் திமுக வந்ததுக்கு அப்புறம் கஞ்சா புழக்கம் அதிகமாயிருக்கு ஆளுகா ரொம்ப எளிதா கிடைக்குது இத்தனை பேசிக் கொண்டிருந்தோம் ஆனால் பிப்ரவரி பதினைந்தாம் தேதியிலிருந்து இது ஊர்ஜிதமாக இருக்கிறது இவர்கள் தனி நபர்கள் கிடையாது இந்த ட்ரக் சொல்லக்கூடிய இந்த போதை வஸ்துகள் விற்கக்கூடிய இந்த கும்பல் ஒரு அரசியல் கட்சியினுடைய நிழலில் தன்னுடைய சாம்ராஜ்யத்தை விஸ்தாரப்படுத்தி குறிப்பாக தமிழகத்தினுடைய இளைய சமுதாயத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் எல்லா அரசியல் கட்சிகளும் கண்டன ஆர்ப்பாட்டம் போடுறாங்க புதுசா எல்லா அரசியல் கட்சிகளும் கோஷம் போடுறாங்க புதுசா திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது நாங்கள் போடுகின்ற முதல் கையிலே டாஸ்மார்க்கை ஒழிப்பதுதான் எங்களுடைய முதல் கையெழுத்து இதே திமுக கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு கையில ஒரு பலகையை வைத்து விட்டு வீட்டுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணும் அதையும் பார்த்து சலிச்சிட்டோம் இன்னைக்கு மக்கள் பாரதிநாதா கட்சிக்கு என்ன கேட்கிறாங்கன்னா ஐயா அறுபது வருஷமா மாத்தி மாத்தி ஓட்டு போட்டோம் எல்லா கட்சிகளும் சாராயத்தை வைத்து தன்னை வளர்த்து கொண்டிருக்கின்றார் அந்த கட்சியை சார்ந்தவங்களே சாராயாலை நடத்துறாங்க அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே இன்னைக்கு போதைப் பொருட்களை விற்பனை செய்யறாங்க எதற்காக டால்ஸ் மார்க்கை மூட வேண்டும் என்று நாம் சொல்லுகின்றோம் ஐயா ஒரு பக்கம் நீங்க டால்ஸ் மார்க்கை திறந்து வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்களுடைய கையை கட்டி போட்டுட்டீங்கன்னா கஞ்சா விக்கிரம் விக்க ஆரம்பிச்சிருவாங்க அவனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சி போன மாடு இந்த வக்கிப்புள்ள பார்த்து தாண்டி போன மாதிரி திடீர்னு எப்படி கஞ்சா புலக்கும் டாஸ்மாக திறந்து வைத்து ஆறு போல தண்ணி ஓடிக்கொண்டிருக்கிறது ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் இந்த ஆண்டு வருமானம் ஐம்பதாயிரம் கோடி இந்த வருஷம் டாஸ்மாக்ல யாரு கொடுக்கறாங்க ஏங்க இப்ப திமுக காரன் ஆட்சியில் இருந்தாவே பணத்தை ஒரு முப்பது ரூபாய் எடுத்துட்டு தான் அறுபது ரூபாய் செலவு பண்ணுவான் திமுக கார் நடத்துற சாராய நல்ல சரக்கு கொடுப்பான்னு நினைக்கிறீங்களா நீங்க கண்டிப்பா கொடுக்க மாட்டேன் திமுக நடத்தக்கூடிய சாரா பாதி தண்ணியும் பாதி சரக்கையும் கலந்து தான் டாஸ் மார்க் இன்னைக்கு என்ன மதுப்புலக்கத்திற்கு கஞ்சா புலக்கத்திற்கு அதிகம் காரணம் என்னன்னா நீங்க நினைக்கிறீங்க காலேஜ் பசங்க ஒரு பக்கம் நினைக்கிறேன் இல்லீங்கையா அடித்தட்டு மக்கள் டாஸ் மாலுக்கு இத்தனை காலமாக யார் செல்லுகின்றார்களோ அவர்கள் என்று கஞ்சாவை நோக்கி திரும்பி இருக்கின்றார்கள் ஆனால் கஞ்சாவை பொறுத்தவரை பணக்காரனா ஏழையா பார்க்காதுங்க கஞ்சாவை பொறுத்தவரை வயசு அதிகமா வயசு கம்மியா பார்க்க கஞ்சாவை பொறுத்தவரை யாருக்கு போதை வேண்டுமோ அவருக்கு கொடுக்கலான்னு மட்டும்தான் கஞ்சா நம்முடைய நோக்கம் கஞ்சாவை நீங்கள் ஒழிக்க வேண்டும் என்றால் தமிழகத்தில் குறிப்பாக கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் டாஸ்மாக நூற வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது இன்று பாரதிய ஜனதா கட்சி தீர்வை நோக்கி எப்படி போறோம் அப்படிங்கறத உங்கள் முன்னால் நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் முடிவெடுத்திருப்பதே உங்கள் முன்னாள் சொல்ல ஐயா ஏழு நாள் நாளைக்கு வந்து நம்முடைய தேதி தேதி தேதியிலிருந்து ஏழு நாள் வரை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் இந்த ஏழு நாள்ல பதினைந்து மணி நேரம் போதை பொருளை ஒழிப்பதற்காக களத்திலே நாம் வேலை செய்ய போகின்றோம் பதினைந்து மணி நேரம் ஒரு நாளைக்கு சராசரியாக இரண்டு மணி நேரம் இருக்கலாம் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போய் நீங்க பேசுங்க கல்லூரிக்கு போய் பேசுங்க பலகையை வைத்துக் கொண்டு ஒரு பேர் குரூப்பா போங்க பொதுமக்களுக்கு இளைஞர்களுக்கு அறிவுரை கொடுங்க அதையெல்லாம் தாண்டி அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களை கொண்டு வந்து ஒரு ஆலோசனை முகாம் நடத்துங்க நடத்துங்கேஷன் சென்டர் மறுவாழ்வு மையத்துக்கு போங்க அவர் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பாருங்க நூறு பேர்த்த கூட்டிட்டு போய் காட்டு இது ஒரு அரசியல் கட்சியாக சாமானிய மனிதர்களாக நம்மால் செய்ய முடியும் சனிக்கிழமை வருகின்ற பதினாறாம் தேதி பதினோரு மணிக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஐம்பதாயிரம் இடத்துல சிறப்பு பூத் கமிட்டி கூட்டம் போட இருக்கின்றோம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை பதினோரு மணிக்கு நம்முடைய பூத் தலைவர்கள் பூத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாம் ஒரு பகுதியில் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத் கிளை கூட்டம் என்பது இந்த போதை பொருள் ஒழிப்புக்காக நம்முடைய கூட்டம் வந்து நடக்கும் அதை நாம பதினாறாம் தேதி நடக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு பூத் கமிட்டி கூட்டத்துல தமிழ்நாட்டுல ஐம்பதாயிரம் இடத்துல இது நடக்க இருக்கிறது அன்னைக்கு நீங்க ஒரு ஒருத்தட்டையும் சொல்லும் ஐந்து ஆண்டு வெள்ளை அறிக்கை நம்ம ஆட்சிக்கு வந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருந்து முப்பத்தொண்ணு வரைக்கும் அஞ்சு வருஷம் என்ன பண்ண போறோம் அப்படிங்கறது இப்பவே நம்ம குடுத்தாச்சு ஐயா முதல் ஆண்டு மூன்றில் ஒரு பங்கு டாஸ் மார்க்கும் மூடுவோம் இரண்டாவது ஆண்டு மூன்றில இரண்டு பங்கு போடுவோம் மூன்றாவது ஆண்டு முற்றிலும் டாஸ்மார்க்க முடியும் சில பேர் கேட்கிறாங்க முதல் கையெழுத்துல டாஸ்மாக் நீங்க மூட மாட்டீங்க எதற்கு பாரத ஜனாதா கட்சிக்கு மூணு வருஷம் வேணும் ஐயா முதல் கையெழுத்துல நீங்க டாஸ்மார்க்கு மூடுனா ஆய்வறிக்கை சொல்லுகிறது தமிழ்நாட்டுல பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயசு இளைஞர்கள்ல பத்தொன்பது விழுக்காடு மதுவுக்கு அடிமையாக இருக்கின்றாள் மூட முடியாதுங்கய்யா முதல் கையெழுத்துல அவர்களுக்கு மறுவாழ்வு மையத்தை ஏற்படுத்தும் அங்க மாத்தோம் பதினாறாயிரம் பேர்த்துக்கு மேல வேலையில இருக்கிறாங்க அவர்களுக்கு மாற்றிடம் கொடுக்கும் நம்முடைய வெள்ளை அறிக்கையில மிக தெளிவாக ஐந்தாண்டு கால திட்டம் கல்லு கடைகளை திறப்பதன் மூலமாக தென்னை மரம் பனை மரத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம் ஒரு லட்சம் கோடி ரூபாய் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் நம்ம போகின்றோம் மூன்றாவது ஆண்டுல ஒரு லட்சம் கோடி ரூபாய் பனை மரத்திலிருந்து தென்னை மரத்திலிருந்து வருமானம் வரப்போது ஒரு லட்சம் கோடி ஐயா நாம ஏதோ காத்துல போசல நம்முடைய கட்சி மிக திட்டமாக அதை ஆராய்ந்து வெளிப்படையாக முன்னூத்தி பதினோரு பக்கம் வெள்ளை அறிக்கை நம்முடைய வெப்சைட் போட்டிருக்கும் எடுத்துச் சொல்லுக்கு எதிராக என்பது பல முனைநாடு காவல்துறை ஒரு முற்றிலும் நீங்கள் போதை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் முதல்ல மக்கள்கிட்ட போய் நம்ம சொல்லணும் இது வேண்டாம் அதை இந்த ஒரு வார காலம் நாம் செய்ய பதினைந்து மணி நேரம் நீங்கள் இதற்காக கொடுக்க வேண்டும் என்கிற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறோம் தினமும் இரண்டு மணி நேரம் ஒரு நாள் மூணு மணி நேரம் ஆனால் குறைந்தபட்சம் பதினஞ்சு மணி நேரம் ஒரு தேர்தல் அறிவிச்சுட்டாங்க தேர்தல் வேலை இருக்கு மக்கள்கிட்ட ஓட்டு பிரச்சாரம் கேட்பதற்காக செல்லும் பொழுது இதை பத்தி பேசுங்க ஆனால் நாம ஒரு சங்கல்பம் எடுப்போம் உறுதிமொழி எடுப்போம் ஒருவரும் பதினைந்து மணி நேரம் தமிழகத்தில் இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் நிச்சயமாக உழைப்பான் நாளைக்கு காலையில் பொதுமக்களுக்கு நம்ம ஒரு வெப்சைட் கொடுக்கிறோம் லிங்க் பொதுமக்களும் நம்மோடு இணையங்கள் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களோடு இணையங்கள் லைன்ஸ் கிளப் ரோட்டரி கிளப் வாங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம் நீங்க ஒரு தனியார் பள்ளியா எங்களோடு இணை நாளை காலையில அதுவும் மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறோம் மக்களோடு இணைந்து ஒரு பெரிய யுத்தத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் நீங்கள் நடத்தணும் அப்பதாங்க மக்களுக்கு நம்பிக்கை வரும் இந்த கட்சிக்கு நம்ம அதிகாரமே கொடுக்கணும் இந்த கட்சிக்கு அதிகாரம் கொடுக்கவில்லை இந்த கட்சி கிட்ட நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த இந்த ஆனால் கட்சி அதிகாரமே இல்லாம எப்படி மக்களோடு பணி செய்கின்றார்கள் என்கின்ற நம்பிக்கையை தமிழக மக்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் அதிகாரம் என்னுடைய கையிலே கிடைக்கும் பொழுது தமிழகத்தில் ஒரு ஒரு தாயும் கவலைப்படாம என் பையன் ஸ்கூலுக்கு போறாங்க நான் ஒரு தாய்க்கு கொடூரம் என்னங்க சொந்த குழந்தையை சந்தேகப்படுவதுதான் ஒரு தாய்க்கு வந்து ரொம்ப கொடூரமே தான் நம்ம சொந்த குழந்தையை நம்ம சந்தேகப்படுற அளவுக்கு நமக்கு தள்ளி வச்சிருக்காங்க சொந்த குழந்தையை சந்தேகப்படக்கூடிய அவலம் எந்த ஒரு தாய்க்கும் வரக்கூடாது இப்ப தாயே போய் நல்ல பையனா இருந்தாலும் அந்த பேகை ஓபன் பண்ணி செக் பண்ற கதை எனக்கு தெரியும் இல்ல நம்ம பையன் நல்ல வந்தான் ஆனா அந்த பக்கத்து பெஞ்ச் பையன் கொஞ்சம் சரியில்லை அதனால நம்ம பையனுடைய பேகை ஓபன் பண்ணுவோமா அந்த பையன் சிவனே டியூஷன் போயிட்டு வந்தா கூட தாய் கேட்கறாங்க ஒரு மணி நேரம் லேட்டு ஐயா நீங்க போதை கலாச்சாரம் நினைச்சிடாதீங்க வீட்டுக்குள்ள ஒரு தாய் தன்னுடைய மகனையும் மகளையும் சந்தேகப்படும் அளவுக்கு திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது நம்மளே பயப்படுறோம் நம்ம குழந்தை நல்லா இருந்தா கூட பள்ளிக்கூடத்துல கெட்டு போயிருவானோ ஸ்கூல் பஸ்ல இறங்கி நடந்து பேசி கேஸ் பேசிக்காங்களோ அதனால் நாமே பள்ளிக்கூடத்தினுடைய புத்தக பையை திறந்து பார்க்கின்றோம் ஏதாச்சும் உள்ள இருக்கா கலர் பொடி ஏதாச்சும் தெரியுதா பையன் ஒழுங்கா சாப்பிடுறானா இது எந்த ஒரு தாய்க்கும் இந்த அவலம் வரக்கூடாது என்றால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் வந்து அமர வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம் சகோதர தகவல் அதனால் இந்த ஒரு வார காலம் ஏழு நாட்கள் முழுவதுமாக நம்மை ஒருங்கிணைப்போம் நானும் நாளை நாளை மறுநாள் அடுத்த நாள் மூன்று கல்லூரியிலே பேச இருக்கின்றேன் சென்னை பக்கத்தில் கோயம்புத்தூர் கல்லூரி என்னுடைய இரண்டு மணி நேரம் தினமும் நான் கொடுக்கிறேன் அதே போல நீங்களும் கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை தீர்வு தீர்வை நோக்கி போனோம் மக்கள் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாங்க இன்னைக்கு ஆண்ட கட்சிகள் எல்லாம் டாஸ் மார்க்கை வளர்த்துட்டு அந்த கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு கிடைச்சட்டை விட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க இத விட கொடுமை எங்கேயுமே ஆளுகின்ற கட்சி தப்புன்றாங்க விடுங்க ஆண்ட கட்சிகள் கெடபட விடு நடத்துறாங்க அப்ப அவங்க சொல்ற நம்ம உங்க ஆட்சியிலிருந்து டாஸ் மார்க் திறந்து வச்சிருந்தீங்க உங்க ஆட்சியிலிருந்து ஐயாயிரத்தி ஐநூறு கடைகள் வைத்திருந்தீங்களே ஐயா இன்னைக்கு எல்லா கட்சிகள்ல இருந்தும் தனிப்பு நிற்கக்கூடிய ஒரு கட்சி பாரதா கட்சி ஒரு பானை சோருக்கு ஒரு சோறு பதம் என்பது போல அடுத்த ஒரு வார காலம் முழுமையாக

மக்கள் எப்படி போறாங்க எவன் ஜாவரா எவன் பழக்கிறா எவன் குடல்ல புண்ணு வருது அதெல்லாம் நமக்கு தேவையில்லை டாஸ்மார்க் பணம் வருதா கமிஷன் வருதா அதனால் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா சென்னையில சொன்னார் எனக்கு வருத்தம் அளிக்கிறது என்னை சங்கடப்படுத்துகிறது எனக்கு நெருடலாக இருக்கிறது தமிழகத்தினுடைய போதை கலாச்சாரம் அதிகரித்திருப்பதன் இன்னைக்கு நம்முடைய கடமை மோடி ஐயா சொன்னதை ஒரு சங்கல்பமாக எடுத்து நாம் களத்தில் வேலை செய்வோம் என்று சொல்லி இந்த கூட்டத்திற்கு ஒரு பாராளுமன்ற மையமாக வைத்து நடக்கக்கூடிய கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய நன்றிகள் வணக்கங்களை சொல்லி ஐயா களத்தில் இருப்போம் மக்களை சந்திப்போம் அப்பார்ட்மெண்ட் ஏறிட்டு வாங்க உங்க பூத்துல இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கு போய் இருக்கா பேசிட்டு வாங்க உங்க நேரம் எல்லாம் வேலைக்கு போவீங்க விவசாயம் பார்ப்பீங்க பிசினஸ் பண்ணுவீங்க உங்களுக்கு காலையில ஒரு மணி நேரம் சாயந்தரம் ஒரு மணி நேரத்தை ஒதுக்கி சமுதாயத்திற்காக நீங்கள் அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த நம்முடைய தலைவர்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா